Hello guys, welcome to Sakkarai Pongal channel. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சிறப்பாக பொங்கல் கொண்டாடிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பொங்கலுக்கு நானும் என் ஃபேமிலியோடு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக என் ஊர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு சித்தர் கோயிலுக்கு நான் போயிருந்தேன். 18 சித்தர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஒருவரான மகான் ஸ்ரீ கோரக்கர், அவங்கள பார்க்க தான் நானும் ஃபேமிலியும் போயிருந்தோம். மொத்தம் தமிழ்நாட்டில் 2 இடத்துல இருக்காங்க. ஒன்று நாகப்பட்டினம் நியர்பையில் வடக்கு பொய்கை நல்லூர், அங்கே வந்துட்டு அவருக்கு ஒரு ஜீவ சமாதியும், இங்கே விருதாச்சலம்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் அவுட்டர் அங்கே வந்துட்டு இன்னொரு ஜீவ சமாதியும், மொத்தம் 2 இடத்துல இருக்குது. நான் வடக்கு பொய்கை நல்லூர் அங்கே ஒரு 3 டைம் போயிருக்கேன். இங்கே விருதாச்சலம் தான் நேட்டிவ் நியர்பையில் தான் இருக்குது. ஸோ இங்கே அடிக்கடி மாதத்துக்கு ஒரு வாட்டி, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போவேன். இன்றைக்கி காலையில் ஏஞ்சதுமே சரி தோணுச்சு, சரி போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு போனது தான் ஐயாவை பார்க்க. இங்கே போகிறதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னால், ஃபுல்லாகவே இது கிராமம்தான். இந்த பிரிட்ஜோடு சரி, இதுதான் வந்து விருதாச்சலம் மணிமுத்தாறு. வடது பக்கமும் இடது பக்கமும் பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஒரு காலத்தில் ஃபுல்லாக தண்ணி ஓட்டிகிட்டு இருந்த ஆறு இன்றைக்கி தண்ணியெலாம் வற்றி இப்போ சாக்கடை தண்ணி தான் ஓடிட்டுருக்கு. இந்த பிரிட்ஜு ஏறி இறங்குனதும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு கிராமம்தான். ஃபுல்லாக சிட்டி இதோட முடிஞ்சிருச்சு. இதை நீங்களும் என் கூட சேர்ந்துட்டு அவரை தரிசிக்க மறக்காமல் வாங்க எங்கள் கூட. ஸோ இப்படி தான் அது போகிற வழி. போகிற வழியில் ஒரு சில குலதெய்வம் கோயிலெலாம் வருது. அங்கே ஒரு சில பேர்லாம் குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே அதை தாண்டி வந்தால் கொஞ்சம் இயற்கை அழகெல்லாம் ரசிச்சுட்டு ஐயாவை பார்க்க ஆவலோட போயிட்டுருந்தோம். ஃபஸ்ட்டு நான் பார்க்க போகிற கிராமம் எருமனூர்.
இந்த சைடெலாம் பார்த்தோன்னா நெற்பயிர், கரும்பு, அப்புறம் வாழை, இதுதான் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. ஃபுல்லாக செம்மண் பூமி தான் அது. அடுத்ததாக பார்க்க போகிற ஊர் தொட்டிக்குப்பம். இப்போ பசங்கள்லாம் பார்த்தா கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு ஒரே ஒரு சப்பு வரும். இந்த ஊருக்கு கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டு கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். ப்ரைவேட் பஸ்ஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் பஸ்ஸாக இருக்கட்டும், டைமிங் தான். ஸோ பைக்கு பெஸ்ட்டு, இல்லைன்னா காரு எதாக இருந்தாலும் பெஸ்ட்டு. வந்துட்டு பார்த்துட்டு போவோம். அடுத்ததாக பார்க்க போகிற ஊர் முகாசப்பட்டி, எம் பட்டின்னு சொல்லுவாங்க. அழகான ஒரு அல்லிப்பூ குளம். இதில் பார்த்தோன்னா ஒரு காவல் தெய்வம் வரும். காவல் தெய்வத்தை ஒட்டி அந்த குளம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே பிங்க் கலரு, ஒயிட் கலர் அல்லிப்பூ. இதான் அந்த காவல் தெய்வ கோயில் நான் சொன்னது. இது ஒட்டியே பார்த்தீங்கன்னா பூக்கள் தான் எல்லாமே கலந்து கலந்து இருக்குது பாருங்கள், பிங்க்கு ஒயிட். ஆல்ரெடி ரெண்டு பேர் இறங்கி பூ பறிச்சிட்டு இருந்தாங்க தண்ணியில், அந்த அவங்க தான். அப்படியே அதை தாண்டி வந்தோம்னா நம்ம ஃபைனலாக வந்து சேர்ந்த ஊர் தான் முகாசப்பரூர், எம் பரூர். இதுதான் அந்த ஊர். பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே என்ட்ரன்ஸ்டே பார்த்தோன்னா கோயிலுக்கு சுற்றி வயல் தான் ஃபுல்லாகவே. பார்க்கவே ஏதோ சினிமாவில் வர மாதிரி கோயில் இருக்குது பாருங்கள், அழகாக. ஆல்மோஸ்ட் கோயிலை நெருங்கிட்டோம். இப்போ பார்த்தோன்னா ஒரு பெருமாள் கோயில் ஒன்று வரும். பெருமாள் கோயில் அதை ஒட்டியே ஒரு குளம் இருக்கும். நல்லா அழகாக இருந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ வந்துட்டு இதுலேயும் அந்த அல்லிப்பூ இருந்துச்சு, பிங்க் கலரு. இப்போ ஃபுல்லாக அல்லிப்பூலாம் இல்லாமல் தூர்வாரி இருக்காங்க. தண்ணி மட்டும் ரொம்ப நாள் தேங்கின தண்ணி மாதிரி இருக்குது. இதுதாங்க நம்ம தேடி வந்த சித்தர் கோயில், அருள்மிகு அன்னபூரணி உடனுறை விஸ்வநாதர் மகான் கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி திருக்கோயில், முகாசபுரம்.
இதுதாங்க ஷெட்டெல்லாம் இப்போ போட்டது தான். இதாங்க கோயிலோட முகப்பு துவாரம். ஃபுல்லாக கோயிலோட பேர், என்ட்ரன்ஸு. இந்த கோயிலில் என்ன ஒரு சிறப்புன்னா க்ரௌடே இருக்காது. நீங்கள் அப்படியே ஃப்ரீயாக வந்து நிம்மதியாக சாமி பார்த்துட்டு போகலாம். ஒரு கூட்ட நெரிசலுங்கிறத நீங்கள் இங்கே எதிர்பார்க்க முடியாது. யாரோ பொங்கல் வச்சு சாமி கும்பிட்ருக்காங்க. அப்படியே என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அவளும் உட்காந்து எல்லாத்தையும் ரசிச்சுட்டு அப்புறம் நான் கூப்பிட்டதுக்கப்புறம் உள்ளார படிக்கட்டு ஏற முடியல. சரின்னு அப்புறம் என் மனைவியை வச்சு படிக்கட்டில் ஏற்றி மேலே கொண்டுட்டு வந்தேன். சாமி கும்பிட சொன்னால் அழகாக சாமி ரெண்டு கையை கூப்பி சாமி கும்பிட்டுட்டு நந்தீஸ்வரனை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த சைடு திரும்பினா இந்த தலத்தோட வரலாறு, ஸ்தல வரலாறுன்னு அதோட கோரக்கரோட பிறப்பு, பிறந்த மாநிலம், அவரோட சித்தரின் மகிமை, ஜோதிலிங்கம், அபிஷேக மகிமையும் சிறப்பு பூஜையும் அப்படியே ஒன் பை ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு பேனரில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ வீடியோ போஸ்ட் பண்ணி படித்து பார்க்குறதுனா படித்து பாருங்கள். என்னென்ன விசேஷம்லாம் நடைபெறும், என்னென்ன பூஜைகள்லாம் இருக்குது. பின்னாடி திரும்பி என் பொண்ணுக்கிட்ட ஒரு பூக்களை காட்டி கூப்பிட்டேன். அழகாக வந்து பூ வாங்கிட்டு போனாங்க. மூலவர் எம்பெருமான் ஈசனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் பக்கத்தில் இருந்த ஐயாவோட ஜீவசமாதிக்கு புறப்பட்டோம். எப்பயுமே மாத சம்பளத்துலேருந்து 100 ரூபாய் எடுத்து வச்சுருவேன் ஐயாக்குன்னு. ஸோ அந்த காசை எடுத்து என் மகள்கிட்ட கொடுத்து போட சொன்னேன். உண்டியலில் போட்டுட்டு காசு எங்கே கீழே விழுந்துருச்சான்னு கீழே குனிஞ்சு பார்க்குறாங்க.
இதுதாங்க தியான பீடம். ஃபுல்லாக கண்ணாடியில் வச்சு ஒரு ரூம் மாரி இருக்கும். உள்ளார திறந்துட்டு போனால் இருக்கிற 18 சித்தர்களோட புகைப்படம் ப்ளஸ் அவங்களோட வாழ்ந்த ஆயுட்காலம், அவங்க என்ன ஊர், எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாங்கங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுதாங்க ஸ்ரீ கோரக்கர் சித்தரோட ஸ்லோகம். இது ஃபுல்லாகவே சிகப்பு கலர் துணியில் செம்பு கம்பி மாரி ஒரு கம்பியில் ஃபுல்லாக அந்த ஆரி ஒர்க் பண்ணுற மாரி செம்பு கம்பியால் இது பண்ணியிருந்தாங்க. இவர் தான் நம்ம பார்க்க வந்திருந்த கோரக்கர் ஐயா. புலி மேலே உட்காந்த மாதிரி சிலை. இவங்க தியான பீடத்தில் இருக்கிற சிலை. அப்புறம் ஐம்பொன்னாலான சிலை ஒன்று மூலஸ்தானத்தில் இருக்குது. அதை அடுத்து காட்டுறோம் பாருங்கள். இப்போ இந்த கோயிலில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த கோயிலில் நாகலிங்க பூ இருக்குது. அந்த நாகலிங்க பூவும் இதுதான் அந்த நாகலிங்க பூ. இந்த நாகலிங்க பூவும் பக்கத்துலேயே வன்னி மரமும் இருக்கும். இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். இது இந்த கோயிலில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல், அதாவது ஸ்தல விருட்சம்னு சொல்லுவாங்க, அதுதான். இதுதான் இந்த வன்னி மரம். நாகலிங்க பூ கீழே இருந்தால் எடுத்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டலான்னு பார்த்தேன். பட் ஆனால் கீழே எதுவுமே இல்லை, எல்லாமே காஞ்சி போயிட்டு உதிர்ந்து போனது தான் வந்துச்சு. ஸோ அது வீடியோலையும் சரியாக கிளியராக இருக்காதுன்ட்டு அதை எடுக்கலை. அப்புறம் இன்னொன்று தள்ளி வந்தோம்னா நாகம்மன் இருப்பாங்க, அவங்கள தரிசனம் பண்ணிவிட்டு இது வில்வ மரம் பார்த்தீங்களா, வில்வ பழம் காய்ச்சிருக்கு. நிறையா பழம் கீழே விழுந்து வெடித்து சிதறி கிடக்கு. ஒரு காலத்தில் நிறைய செடிகள்லாம் இருந்துச்சு, இப்போ நிறைய வெட்டிட்டாங்க. வெட்டி இப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அன்னபூர்ணி அம்மா, அவங்க பக்கத்துலேயே பார்த்தோன்னா சண்டிகேஸ்வரர்கிட்ட கோரக்கர் வந்துட்டு சிவபூஜை செய்யும் காட்சின்னு சொல்லி செதுக்கியிருப்பாங்க.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது காலபைரவர். இந்த கோயிலில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் ஃபுல்லாகவே மூலிகை தான் நிறையா இருக்கும். இது பார்த்தோன்னா வெள்ளருக்க செடி. இதுதான் வந்துட்டு விநாயகருக்கு நம்ம மாலையாக கோர்த்து போடணும். ஆனால் நிறைய பேர் ஊதா கலரில் இருக்கிறத போட்டுட்ருக்காங்க. இது வந்துட்டு சங்குப்பூ செடி, ஒயிட் கலரும் இருக்குது, ஊதா கலரும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது கூடவே அங்கே வெள்ளை இருக்க கட்டை சொன்னல, அது பக்கத்தில் பேய் மிரட்டி இலைன்னு ஒரு இலை இருக்குது. அது நான் ஆக்சுவலாக அதில் வீடியோவில் கவர் பண்ணலை. அந்த இலையை எடுத்து நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுனீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்பு நிறையா இருக்கும் வீட்டில். ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபைனலாக மூலவர்கிட்ட வந்தாச்சு. கோரக்கர்கிட்ட அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு கரெக்டாக. ஸோ அபிஷேகத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க ஐயா. நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு இன்னொரு ஒரு ஸ்பெஷலு, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு படைக்கும்போது விநாயகரோட சிலையில் கோரக்கரோட தாடி வச்ச மாதிரி ஒரு முகம் தெரிஞ்சிருக்கு. அதுதாங்க பிரிண்ட் எடுத்து ஃபோட்டோவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் டிஸ்பிளேல இருக்கட்டும்னு. இந்த இடது பக்கம் இருக்கிறது தான் ஆக்சுவலாக வினை தீர்க்கும் விநாயகர். அவரோட ஃபோட்டோ அப்படியே ரைட்டில் பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தோன்னா சித்தரோட தாடி வச்ச மாதிரி ஒரு செக்ஷன் இருக்கா. அது பார்க்கவே ஆக்சுவலாக விநாயகர் மாதிரியே தெரியல, சித்தர் மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க, ஃபைனலாக ஐயாவை தரிசனம் முடித்தாச்சு. தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டான். போகிற வழியில் என் பொண்ணு காற்று நல்லா மூஞ்சில் அடிக்கவும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தா. அவ்வளோதாங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Please subscribe.